இந்த நாலு கால் தொல்லை தாங்க முடியல. நீ எப்படிப்பா ஒரு விலங்கை குறிப்பிட்டு நாலு கால்னு சொல்லலாம்? நாய், ஆடு, மாடு இது எல்லாத்துக்குமே நாலு கால் தானே? உண்மையாகவே உனக்கு நாலு கால்னா என்னன்னு தெரியாதா? தெரியும் தெரியும், பன்னி தானே. அதை டேரெக்டாக நீ பன்னினே சொல்லியிருக்கலாம், எதுக்கு நாலு கால்னு சொல்கிற? astaqfirullah சொல்லு. இப்போ நீ அப்படி சொன்னால் உடனே astaqfirullah சொல்லணும், சொல்லவே கூடாது அப்படி சொல்லிட்டா. இப்படிலாம் யாருப்பா உனக்கு சொல்லி கொடுத்தது? அப்போ quranல இந்த வார்த்தை வருதே, அப்போது நீ அஸ்தக்ஃபிருல்லாவா சொல்லுவ? quranல இந்த வார்த்தை வருதா? ம், ஆமாப்பா. இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத வத்தம வலஹ்மல் இன்சீரி ஒமா உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ்.
தானாகவே செத்ததும் இரத்தமும் பன்றியின் மாமிசமும் அல்லாஹ் அல்லாதவருக்காக அறுக்கப்பட்டதையும் ஆகியவைகளைத்தான் உங்கள் மீது தடை செய்திருக்கிறான்.
இந்த வசனத்தில் பன்றின்னு வருதே, அப்போ quranல நம்ம இதை ஓதும் போது அஸ்தக்ஃபிருல்லாவா சொல்கிறோம்? ஆமாப்பா, இதை நான் ஒரு நாள் கூட யோசிச்சதே கிடையாது. சரிப்பா, எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப thanks. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஆமீன்.